3 வருஷத்துக்கு முன்னாடி இந்த இடத்துல தான் எங்களுக்கு கல்யாணம் ஆச்சு. எனக்கு 3 நாத்தனாருங்க. எல்லாம் ரொம்ப ஸ்ட்ரிக்ட் போல, நம்மளை வச்சு செய்ய போகிறாங்க. இப்போ தான் ரீசெண்டாக பெயிண்ட் பண்ணாங்க.
ஹாய் மக்களே, இன்னைக்கு தேதி 21. என்னடா தேதியை காமிரன்னு பார்க்காதீங்க. இன்னைக்கு வந்து திருமண நாள் எங்களுக்கு. சத்யா என்ன பண்ணியிருக்குன்னு பார்ப்போம். ஆ?
திருமண வாழ்த்துக்கள்.
நன்றி நன்றிம்மா, நன்றி. சத்யா சத்யா இன்னைக்கு என்ன தெரியும்ல?
ஞாபகம் இருக்குங்களா அதெல்லாம்? பரவாயில்லையே.
வாழ்த்துக்கள், திருமண நாள் வாழ்த்துக்கள். ஆமாம், இது எத்தனாவது திருமணம்?
Thank you.
கண்ணதாசா சேசுதாசா, ஐயோ பாவம், அவரே கன்ஃபியூஸ்.
எத்தனை திருமணம் உங்களுக்கு? நான் தான் கேட்கணும். 3வது திருமண நாள்,
மூணாவது வருஷம் முடிஞ்சிடுச்சா ஆரம்பிக்குதா?
4th இயர்ல என்டர் ஆகுறோம்.
Super super. சரி, எனக்கோசம் என்ன செஞ்சு வச்சிருக்க?
வடை தான் ட்ரை பண்றேன், அது வடையா வருதான்னு பாத்துக்கோங்க.
ம் ம்.
உங்களுக்கு உங்க பொண்ணுக்கும் தான் உளுந்த வடை பிடிக்குமே.
ஆமாம், வடை செஞ்சிருக்கியா? சூப்பர்ப்பா, சூப்பர். வடை நல்லா புரியுது. சரி, என்ன பிளான் இன்னைக்கு? எங்கே போகலாம்? ஆ
எழுந்த உடனே பிளான் பண்ணிக்கலாம்னு நான் எம்டியா விட்டுட்டேன் மைண்டை. நீங்களா சொல்லுங்க எங்க போலான்னு. எப்பயும் போல நம்மளுக்கு கல்யாணம் நடந்த கரும்புழி கோயிலுக்கு போயிடணும், குலதெய்வம் கோயிலுக்கு.
சரி, ஓகே, அங்கேயே போவோம்.
அதுக்கப்புறம் என்னென்ன வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணிக்கலாம்.
வெற்றி ரியல்ஸோட satellite city on ECR near Mahabalipuram. 5 நிமிஷத்துல பீச்சு, 10 நிமிஷத்துல OMR, 25க்கும் மேல லக்ஸுரி அம்யூனிட்டிஸ். வேற என்ன வேணும்?
Vetri Reals presents Satellite City, ECR near Mahabalipuram. ECR Leo first time. Premium Villa plot just 15 lakhs. Independent Villa 23.4 lakhs. 20 plus world class amenities. Nearby familiar schools and colleges. Gated community.
Gated கம்யூனிட்டியில ஒரு வில்லாவே 23,40,000 தான். வந்து பாருங்க. இது ஃபர்ஸ்ட் கிளாஸ் செகண்ட் கிளாஸ் எல்லாம் இல்ல, world class.
For bookings call 9367936771.
ஏய் சூப்பர், கிளம்பிட்டீங்களா கோவிலுக்கு? பாப்பா சூப்பர்.
அப்போ வளையல் காமிங்க. நீங்களும் கிளம்பிட்டீங்களா? ஏய் வளையல் அழகா இருக்குடா, கண்ணாடி வளையல். ம்.
Thank you.
வாங்க.
அதிரி நீ போங்க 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 அதிரி போங்க. எது அதிரி? அது அரிசியா? இது அரிசின்னு உனக்கு யார் சொல்லி கொடுத்தா?
என்ன பண்ண என்ன பண்ண?
அம்மாவா? என்ன பண்ண போறீங்க?
பூவா
சாப்பாடு பூவா செய்ய போறீங்களா? பூவா செய்ய தெரியுமா உங்களுக்கு?
பூவா
ஆ ஆ
காமிக்கிறதான்.
இதுலேருந்து தான் எடுத்தீங்களா அரிசியை?
தண்ணி கேள்வி கொடு கொடு.
ம் வாங்க வச்சுட்டு வாங்க. ஆமா இரு, ஆயா காலில் வந்துட்டு போயிடுறேன் இரு.
பா.
தாய்க்காட இருக்கணும், நினைச்சாலும் நடக்கும். இருக்கணும், ஏந்துங்க. சந்தோஷமாக இருக்கணும் என்றைக்கும்.
என் புள்ள கூட விழுந்து ஆசீர்வாதம் வாங்கி.
எல்லாத்தையும் தாங்கினே சந்தோஷமாக இருக்கணும்.
சரி ஏந்திருங்கடா ஏந்திருங்கடா.
ஓம் நமச்சிவாய. நான் தாயே நோய் இல்லாமல் இருந்தால் போதும். அப்படியே எடுத்துக்கணும். வா,
வாங்க.
ம்
ரெண்டு பேரும் அப்படியே எடுத்துக்கோங்க.
எங்கள் குலதெய்வம் கோயில்கிட்ட நாங்கள் வந்துட்டோம். தோட்ட நாவல் கருங்குழி பக்கத்தில் இருக்குது பச்சையம்மன் கோவில். இதுதாங்க அந்த கோவில். பிரம்மாண்டமாக இருக்கும்லாம் சொல்ல முடியாது, ஆனால் பீஸ்ஃபுல்லாக சூப்பராக இருக்கும். வாங்க கோயிலுக்குள்ளே போகலாம். கோவிலுக்கு லெஃப்ட் சைட்லேயே குளம் இருக்குது. இந்த இடத்துல தான் நாங்கள் பொங்கல் வைப்போம். நல்லா காத்தோட்டமாக சூப்பராக இருக்கும்.
என்னது விளையாடுறீங்களா? மண்ணில் விளையாட போறீங்களா? சரி விளையாடுங்க. என்ன பண்ணுவீங்க மண்ணில்? கோலம் போடுறீங்களா? சரி போடுங்க.
என்ன பண்ணீங்க பேபி? ஆ ஜேஜி கும்பிட்டியா? எப்படி கும்பிட்டு காமி? அப்பாவை பார்த்து கும்பிடு. அது இங்கே போகுது.
இவங்களை ஃபஸ்ட்டு வழிபட்டுட்டு தான் நாங்கள் கோவிலுக்குள்ளவே வந்து என்டர் ஆகுவோம். பப்பு தொட்டு கும்பிட்டு கூடா குட்டி. ஜேஜி போலாமா? வாங்க உள்ளே போகலாம் வாங்க. ஆதிரி ஆட்ட ஆடிட்டு இருக்கிறாங்க பாருங்க. எங்கள் குலதெய்வம் கோயில் ரொம்பவே வந்து ஸ்பேஷியஸாக இருக்கும். நல்லா ஜாலியாக குழந்தைங்க வந்தாங்கன்னா விளையாடலாம். நம்ம பொங்கல் வைக்கிற டைமில் இவங்களை இங்கே விட்டுட்டோம் அப்படின்னு சொன்னால் இந்த மண்ணில் ஜாலியாக உட்காந்து விளையாடிட்டு இருப்பாங்க. நம்ம என்ன ஜாலியாக பொங்கல் வச்சுட்டு உள்ளே வந்து சாமிக்கு படையல் போட்டு வழிபடலாம். எங்கே மேலே ஏற போறீங்க?
மேலே ஏற போறியா? ஏறு ஏறு. ம் காலை தூக்கி வை.
சறுக்கு தாங்க.
ம் சாரி பேபி.
வாங்க, அந்த அம்மனை வழிபட்டுட்டு நம்ம வந்தோம் அப்படின்னு சொன்னா, வாடா குட்டி உட்காரலாம், வாங்க தாத்தா கிட்ட உட்காரலாம். வாழ் முனீஸ்வரர் நிறைய பேரோட குலதெய்வம். பார்க்கவே ஜெய்ஜாண்டிக்கா இருக்கிறாரா. எல்லாருக்கும் நல்வாழ்வை வந்து எந்த குறையும் இல்லாம நம்மளுக்கு கொடுத்துட்டு இருக்கிறவர் இவர் தான் வாழ் முனீஸ்வரர். அவரை வழிபட்டதுக்கு அப்புறம் வேங்கையை பார்க்கணும். எங்க காவல் தெய்வத்தோட துணை தெய்வம் வேங்கை. வாங்க உள்ள போலாம். கொடி மரத்தை பார்த்துக்கோங்க. சப்த கன்னிகள் இருக்கிற இடம். அவங்களுக்கு மேல அழகா இருக்கிறாங்க பாருங்க. வாழ் முனீஸ்வரர் வெளியில இருக்காருங்களா, அவரை தொடர்ந்து இருக்கிற அந்த 6 முனீஸ்வரர்கள். முதல்ல செம்முனி வாங்க, காலை கட்டி அடக்கமா உட்கார வச்சிருக்காங்க இல்லையா?
போய் கும்பிட்டுட்டு வா ஆதிரை, சாமி கும்பிட்டு வாங்க, போய்
மேல தொட்டு கும்பிடுங்க. அம்மா வரல, நீங்க தொட்டு கும்பிட்டு வாங்க.
தொட்டு கும்பிடுங்க போங்க.
ரொம்ப ஆக்ரோஷமானவர், அவரை காலை கட்டி அடக்கமா உட்கார வச்சிருக்கிறாங்க. கருமுனி.
வாங்க, இந்த சாமி கும்பிடு.
அடுத்தது லாடமுனி.
இந்த கை, இந்த கை,
ரைட் ஹேண்ட் வச்சு தொட்டு கும்பிடுற. குட்ரா சாமி, சூப்பர்ரா.
காலில் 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 விழுந்து கும்பிடு,
அடுத்தது வாங்க,
காலில் விழுந்து கும்பிடு.
காலை தொட்டு கும்பிடுங்க. இவர் தான் தவ முனீஸ்வரர்.
இன்னும்
அங்க தொட்டு பாருங்க. ஜடாமுனி தொட்டுட்டு வாங்க. ஐஸ்கிரீம் இல்ல அது, அது ஐஸ்கிரீம் வாங்க. ஐஸ்கிரீம் இல்லடா குட்டி, அது அவங்க ஜேஜி. அது ஐஸ்கிரீம் இல்ல. லாஸ்டா இருக்கிற தாத்தா தொட்டு கும்பிட்டுக்கோ. முத்துமுனி. 3 வருஷத்துக்கு முன்னாடி இந்த இடத்துல தான் எங்களுக்கு கல்யாணம் ஆச்சு. அவ்வளோ ஒரு ஹாப்பினஸோட எங்களுக்கு கல்யாணம் நடந்துச்சு. அங்கேயே வந்து ஃபுட்டு ப்ரொவைட் பண்ணோம். அந்த கார்னரில் ஒரு டேபிள் சேர்ஸ் அரேஞ்ச் பண்ணி. எனக்கு 3 நாத்தனாருங்க. 3 பேருமே வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு. எல்லாம் ரொம்ப பயந்தேன், ஐயோ இவங்கெல்லாம் ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு போல், நம்மளை வச்சு செய்ய போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. தெரிஞ்சது they people are very sweet. ஜாலியாக இருக்குது. சிஸ்டர்ஸ் இல்லாவா இல்லை, அவங்கெல்லாம் சிஸ்டராகவே இருக்கிறாங்க, ஜாலியாக இருக்குது.
வா பாப்பா, பாரா போதும். ஊருக்குள்ள இங்கே மேலே கற்பூரம் வச்சு வேண்டி கும்பிட்டுட்டு போவாங்க. எவ்வளோ சொன்னாலும் நம்ம மக்களும் திருந்த மாட்டுறாங்க, நம்ம ஸ்கூல் பிள்ளைங்களும் திருந்த மாட்டுறாங்க. அவங்களோட நேம் வித் நம்பர்ஸ் வந்து இதில் எழுதிட்டு போகிறாங்க. இப்போ தான் ரீசெண்டாக பெயிண்ட் பண்ணாங்க. ஃபுல்லாக டேமேஜ் பண்ணி வச்சுருக்குறாங்க பசங்க. பூசாரி தாத்தாக்கு ஃபோன் பண்ணிட்டீங்களாடா வர சொல்லி? நம்ம சீக்கிரம் வந்துட்டோம், அதான் தாத்தா வர லேட் ஆயிடுச்சு. எங்கள் முருகர் வந்து வள்ளி தெய்வானியோட இருப்பாங்க. ஃபஸ்ட் இயர் ஆனிவர்சரிக்கெலாம் இவங்க வந்து 3 months baby இல்லைங்க. ஆமாம், அதனால் சிசேரியன் இல்லையா, ரொம்ப வந்து ஒரு இதுவாக இல்லை.
Daddy.
பேஷண்ட்டாக வந்து உட்காந்துட்டு சாமி மட்டும் கும்பிட்டுட்டு கிளம்பி போயிட்டோம். செகண்ட் இயர் ஆனிவர்சரிக்கு நாங்கள் செலிப்ரேட் பண்ண வரும்போது 2 பேருக்கு எங்கள் கல்யாணம் நடந்துட்டு இருந்தது. அந்த டைமில் பார்த்து என்ஜாய் பண்ணிட்டு போனோம். இப்போ இப்படி தானே போன வருஷம் நம்ம இருந்தோம் அப்படின்ற மாதிரிலாம். இது தேர்ட் Year முடிச்சுட்டு ஃபோர்த் இயரில்
Daddy. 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 Daddy.
G போய் தொட்டுட்டு வாங்க, போய் தொட்டு கும்பிட்டு வாங்க போங்க.
Mama. Daddy, mama.
இதோ வரேன்டா. இங்கே கடைசியாக நவகிரகங்கள் வித் பைரவர். இவங்க எல்லாருக்கும் நம்ம கற்பூரம் ஏற்றி வழிபட்டுட்டு கடைசியாக எப்பயும் போல் கொடி மரத்தை பார்த்தா கோடி புண்ணியம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இங்கே வந்து இந்த சூளத்து பக்கத்தில் ஒரு லெமன் வச்சுட்டு, இரு குட்டி வரேன் இரு வரேன், இங்கே கற்பூரம் ஏற்றி வச்சுட்டு நம்ம வழிபட்டுட்டு கிளம்ப வேண்டியது தான்.
Mama, Daddy, பார்க்கணும். Daddy, பார்க்கணும். Daddy. Daddy,
இன்றைக்கி எங்கள் திருமண நாள். திருமணம் நடந்த இடத்துலையே ஜாலியாக வந்து சாமி கும்பிட வந்துட்டோம். கொஞ்சம் ஏர்லியாக வந்ததால் பூசாரி வர்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆகுது. அவர் கழனி வேலையில் கொஞ்சம் பிஸியாக இருக்காராம். அவர் வந்தோடனே ஆலயத்தை வந்து திறந்துருவார். நாங்கள் சூப்பராக வழிபட்டுட்டு இங்கேருந்து கிளம்பிடுவோம். Are you okay baby?
Okay.
பத்தி போதும் பேபி, போதும் பேபி, வந்துருங்க பேபி.